ஃபர்லுகளை கட்டாயம் மஸ்ஜிதில் இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும். ஆண்கள் கட்டாயம் சுன்னத் முஅக்கதா, நபிகள் நாயகத்தின் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகளிலே ஒன்று ஃபர்லுகள் பள்ளிகளில் இமாம் ஜமாத்தாக. ஆனால் நஃபில்களை பொறுத்தவரை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஸலாத்து ரஜுல் ஃபீ பைத்தி, ஒரு ஆண் ஃபர்லுகளுக்கு பிறகு நஃபில்களை வீடுகளிலே தொழுகிற போது ஃபஹுவ நூர், வீடுகளுக்கு அது ஒளி. வீடுகளில் ஒளி பிரகாசம் வேண்டுமானால் நிறைய நஃபில்கள் வீடுகளில் தொழப்பட வேண்டும் சொல்லிவிட்டு சொல்வார்களாம், ஃபனஃபிரு புயூத்தகும், எனவே நிறைய நஃபில்கள் தொழுது உங்களது வீடுகளை ஒளிமயமாக்கிக் கொள்ளுங்கள். நிறைய பெரிய பெரிய வாட்ஸ்அப்ல பல்பு போடுறது ஒளி கிடையாது, நிறைய விலங்கு விளக்குகளால் அலங்கரிப்பது ஒளி கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, உண்மை ஒளி வீடுகளில் பிரகாசம் வேண்டுமானால் நிறைய இபாதத்துகள் வீடுகளில் வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, வமா ஹைரு பைத்தின் லைஸ ஃபீஹி நூர், எந்த வீடுகளில் பிரகாசம் இல்லையோ அது சிறந்த வீடு இல்லை. நிறைய இபாதத்துகள் செய்து எந்த வீடுகளில் பிரகாசம் இல்லாமல் போகிறதோ அந்த வீடுகளில் சிறப்பில்லை என்று சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு மிக முக்கியமான அம்சம், வீடுகளில் பரக்கத் வேண்டுமானால் நிறைய திருக்குர்ஆன் ஓதப்பட வேண்டும். வீடுகள்ல குர்ஆன் எவ்வளவு அதிகமாக ஓதப்படுகிறதோ அந்த அளவிற்கு வீடுகளில் நிம்மதி பரக்கத்தை நாம் அனுபவத்திலே பார்க்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்கள் வீடுகளை கபரிஸ்தானாக ஆக்கி விடாதீர்கள். ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கிற அமைதியாக மயான அமைதியாக இருக்கிற கபரிஸ்தானை போன்ற வீடுகளை ஆக்கி விடாதீர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், இன்ன ஷைத்தான், எந்த வீடுகளில் திருக்குர்ஆன் ஓதப்படுகிறதோ அல்லாஹ்வின் வசனங்கள் ஓதப்படுகிறதோ, இன்ன ஷைத்தான் என்ஃபிரு மினல் பை, அந்த வீடுகளிலிருந்து ஷைத்தான் வெருண்டு ஓடுவான். இப்ப கணவன் மனைவி சண்டையை ஏற்படுத்துகிற, குடும்பங்களிலே உள்ளத்தில் வெறுப்பை விதைக்கிற சைத்தான், பல்வேறு சந்தேகங்களை எண்ணங்களை ஏற்படுத்துகிற, குடும்பத்தையே சிதைத்து விடுகிற சைத்தான் வீடுகளிலிருந்து வெளியேற வேண்டுமானால் அற்புதமாக வழி சொல்லுகிறார்கள். நிறைய அந்த வீடுகளிலே குர்ஆன் ஓதப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, மிக குறிப்பாக தஃபருகு ஃபீ சூரத்துல் பக்கரா, எந்த வீடுகளில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ மிக குறிப்பாக சைத்தான்கள் வீட்டை விட்டு வெளியேறி போவார்கள். இன்னமும் நிறைய ஹதீசுகள சிறப்புகள் வருகிறது. நிறைய குர்ஆன் ஓதுகிற போது அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி அகன்று நல்லதொரு விசாலமான நிலை ஏற்படும். குர்ஆன் ஓதுகிற போது வீடுகளில் நல்ல ஒரு பரக்கத், உள்ளத்திலும் விசாலம், உணவுகள் ரிசுக்குகள் என்று அடிப்படை தேவைகளில் விசாலம். கண்ணியமிக்கவர்களே, இன்னொன்று மிக முக்கியமான அம்சம், சைத்தான்கள் வெளியே போயிட்டு மலக்குகள் உள்ளே வருவாங்க. குர்ஆன் ஓதுகிற போது மலக்குகளின் வருகை வேண்டுமானால் நிறைய குர்ஆன்கள் ஓதப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதே குர்ஆன் ஓதல அப்படின்னு சொன்னாங்க, எந்த வீடுகளில் மறந்தும் குர்ஆனை எடுத்து பார்க்கலையோ, ரமலான் டு ரமலான் என்று நம்முடைய ஒரு பாலிசியை வச்சிருப்போம். ரமலான் ஒரு மாசம் மட்டும் தான் குர்ஆனை எடுக்க வேண்டியது. பெண்கள் ரொம்ப ஆர்வமா ஒரு மாசம் ஓதுவாங்க, எல்லா நேரமும் ஓதிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வு நேரம்லாம் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. ரமலான் முடிந்ததோடு குர்ஆனுக்கு ஓய்வு தந்து விடுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த நடைமுறை மாறி எல்லா காலங்களிலும் குர்ஆன், எல்லா நேரங்களிலும் குர்ஆன் என்கிற நிலை வருகிற போது ஹதீசுகளிலே பார்க்கிறோம், குர்ஆன் ஓதாத ஒரு நிலை வந்து விட்டால் அந்த வீட்டிற்கு நெருக்கடி.
லட்சங்கள் வருமானங்கள் வந்தாலும் கூட ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே, உள்ளத்தில் ஒருவித நெருக்கடி, உள்ளத்தில் ஒருவித டென்ஷன், எல்லா நேரத்திலையும் ஒருவித இறுக்கத்தை அவர்கள் அனுபவிக்க முடியும். இரண்டாவதாக மலக்குகள் வீட்டை விட்டு வெளியே போய் சைத்தான்கள் உள்ளே வந்து விடுவார்கள். குர்ஆன் ஓதப்படாத வீடுகளை கண்ணியமிக்கவர்களே. இன்னொரு இறுதியாக யகில்லு ஹைர, நலவுகள் எல்லாம் அந்த வீட்டில் குறைஞ்சு போயிடும். நன்மைகள் நடைபெற வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் அந்த வீடுகளில் குறைந்து போய் முசீபத் பிடித்த வீடாக மாறி கண்டிக்கிறவர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை